தாய்மார்களே வணக்கம். புதத்தார்த்தமானை கொடுமை செய்தால் அடுத்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தை எப்படி என்ன ஊனமுள்ள பிள்ளைகளாக பிறக்கும். பிடிச்சி காட்டி அழுகு போட்டான். ஊனமுள்ள பிள்ளை கை ஊன முடியாது, அவனை காப்பாற்ற முடியாது. ஆயுள் பூராவும் அவனோட போராடிட்டு இருப்பான், கண்ணீர் விட்டுட்டே கதறிக்கிட்டு இருப்பான். ஊனமுள்ள பிள்ளையா பிறந்திருக்கும், கைவிட முடியாது, பாசம் சூழ்ந்திருக்கு. கடைசி வரலும் அந்த பிள்ளையை பார்த்து ஏங்கி ஏங்கி சாவான். என்ன காரணம்? முன் ஜென்மத்தில் மோதார்த்த மகனை அன்பு காட்டாமல், தான் பிள்ளையாக நினைக்காமல் அந்த பிள்ளைக்கு முததார்த்த பிள்ளைக்கு கொடுமை செய்த காரணத்தினால்தான் ஊனமுள்ள குழந்தைய எப்படி முட்டிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி அல்ல சாயிரு சாவர மட்டும் நீ அந்த பிள்ளையை பார்த்து ஆள் விடானா. அழுதானால முததார்த்த மகன் அம்மா இப்படி கொடுமை செய்கிறாளே, அம்மா இப்படி கொடுமை செய்கிற அழுதானல்லவா, அந்த கண்ணீர் உன்னை சும்மா விடாது. இவ அடுத்த ஜென்மத்தில் காலுங்கை வராத பிள்ளையை வச்சு அழுதுட்டு இருக்கிறானா. அப்போ முததார்த்த வருவாயில்ல கணவனை இழந்து பேசியதால் ஊனமுள்ள கணவன். ஆக இப்படியெல்லாம் பாவம் இருக்கும். எப்படியா இந்த உடம்பை நீ மாற்றுவாய்? எப்படி மாற்றுவது? விஷம் உள்ள உடம்பை மாற்றி இப்போவே உன்னுடைய பெருமத்தை இவ்வளோ பிரச்சனைகள் வினை சூழ்ந்து அல்லற்படுகிறாய். ஆக ஞானிகள் ஆசி இதெல்லாம் எதுக்கு சொல்றான்டா, இப்படியெல்லாம் அச்சுறுத்துவது நோக்கம் அவரவர்கள் கிடைத்திருக்கிற இந்த மாடு பிறவியை அற்புதமாக இந்த உடல் ஆவி அடங்கும் முன்னே சர்க்குருவை பொட்டி தவம் பெற்று வாழாமல் உற்பத்தி செம்பொன் உடமை பெரு வாழ்வை நம்பி சர்ப்பத்தின் வாயில் தவளை போலாண்டன, பாம்பு வாய் தேரை போலாண்டன. ஆக கிடைத்திருக்கிற மாடு பிறவி கிடைத்திருக்கு. அவரவன் இந்த உடம்பை ஆழகால விஷயத்தை அமிர்தமாக உண்ணுகின்றான். அப்பேற்பட்ட இந்த உடம்பை ஞானிகள் ஆசி பெற்று அவரவர்கள் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நான் கண்ணோட்டம் என்ற ஒரு பேருக்கு தான் பேசினேன். குரல் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு ஒரு குரல் சொல்லியிருக்கேன், முதல் குரலும் கடைசி குரலும் சொல்லியிருக்கேன். ஏன்னா கடைசி குரலுக்கு பல்வேறு வகையான அர்த்தம் கண்டுபிடிக்கலாம். அவரவர் விருப்பம் அது. என்னுடைய புல்லறிவிக்கப்பட்டது. ஏன்னா போதிய கல்வெறி இல்லாதவன் நான். ஆகவே கண்ணோட்டம் என்ற அதிகாரத்துக்கு ஏதோ நான் சில கருத்து சொல்லியிருக்கிறேன். அதில் குற்றம் குறை இருக்கத்தான் செய்யும். கற்றுணர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.